அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஹைவேஸ்ல டிராவல் பண்ணும்போது டோல் வந்து பே பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் ஒரு சில டோல்ல வந்து கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி போற மாதிரி இருக்கும். சில டைம்ஸ் வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து புதுசா ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. செயற்கைக்கோள் மூலமா நம்ம எவ்வளவு தூரம் டிராவல் பண்றோம் அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ற மாதிரி GNSS அப்படிங்கிற ஒரு முறை நடைமுறைப்படுத்தப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம கார்ல வந்து ஆன்போர்டு யூனிட் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நம்ம எவ்வளவு தூரம் டிராவல் பண்றோமோ அதுக்கு அளவான அமௌண்ட் மட்டும் ஆட்டோமேட்டிக்கா டெபிட் ஆகிற மாதிரி வச்சிருவாங்க. ஸோ இது மூலமா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம வந்து வெயிட் பண்ண தேவையில்லைங்க, டைம் வந்து கொஞ்சம் சேவ் ஆகும். செகண்ட் வந்து நீங்க ஒரு டோல் வந்து பே பண்றீங்கன்னா 100 கிலோமீட்டர்ஸ் நம்ம பே பண்றோம். ஆனா அதுல வந்து நம்ம ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் தான் டிராவல் பண்ணிருப்போம், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்கும். இதுல வந்து நீங்க எவ்வளவு தூரம் டிராவல் பண்றீங்களோ அதுக்கு அளவா வந்து அமௌண்ட் பே பண்ணா போதுங்க. இன்னொரு ஒரு பெனிஃபிட்டும் இருக்கு. ஹைவேஸ் பக்கத்துல தான் என்னோட ஆஃபீஸ் இருக்கு, நான் ரெகுலரா டிராவல் பண்ணுவேன், ஆனா ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ள தான் டிராவல் பண்ணுவேன் அப்படின்னா இதுல வந்து நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் 20 கிலோமீட்டர்ஸ்க்கு அமௌண்ட் பே பண்ண தேவையில்லைங்க. 20 கிலோமீட்டருக்கு மேல தாண்டாதான் வந்து அமௌண்ட் பே பண்ற மாதிரி இருக்குங்க. ஸோ பழைய கார்களுக்கு நம்ம வாங்கி ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். புதுசா கார் வாங்கும் போது இன்பில்ட்டா அவங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது இன்னும் நடைமுறைக்கு வரல. ஸோ வந்தாதான் இது எந்த அளவுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படிங்கிறது தெரியுங்க.